அல்ல மீன் அக்கிலதா என்ன?
நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இப்படி தரங்கம்பாடி இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ ம்
பச்சடி சரியா போச்சு நம்ம சாப்பிடக்குள்ள.
ஆமாம்.
இவனுக்கு உடனே வெங்காய பச்சடி செஞ்சு வச்சியே என்ன?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. அது ஃபஸ்ட்டு வீடியோ முடிஞ்சிருச்சு. பிரியாணி சாப்பிட்டதோடு நிப்பாட்டி ஆயிடுச்சு. இப்போ தம்பி எல்லாம் வந்திருக்கு. உள்ற இப்போ புதுசாக கண்டினியூ பண்ணுற நண்பர்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு எல்லா உதவியும் பண்ணுங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். மச்சான் ரூமுக்கு உள்ளே போகிறோம், வாங்க. ஏ எப்போ வந்த நீ?
ஆ இப்பதான் பை வந்தேன்.
ஆ பாவம்டா, 4 மணி முடிக்கும் வேலையை போட்டு உங்களை வாங்குறாங்க.
கடுமையான கடுமையான வேலை பை.
அது சரி.
சரி
பாரபட்சம் பார்க்காம வேலை வாங்குறானுங்க.
ஆ இருந்தாலும் கஷ்டப்படுற அல்ல, உனக்கு பெரிய ஒரு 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 கோடி ரியால் எப்படியும் கிடைக்கும் பாரு.
அவ்வளோலாம் வேணாம் பை, உழைச்ச காசு கிடைச்சா போதும், ஆசைப்படக்கூடாது அதிகமா.
அது சரி. இருந்தாலும் கீழே கிடந்து எடுத்தா தூக்கி கொடுத்துருடா தம்பி.
யாருக்கு அது காசு அது அவங்ககிட்ட கொடுத்துருவேன், ஒப்படைச்சிருவேன்.
நீ தான் வச்சா உடனே ஊருக்கு அதை எப்படி மாத்தலாம் தான் பாப்பா.
சில ஊருக்காரங்க
இல்ல சார், உடனே எடுத்து கொடுத்துருவான்னு தரானே இவன் கூத்தாங்கக்காரனா, இவன் திண்டிவனக்காரன்.
ஆ ஆ ஆ
இவன் எப்படி எடுத்து கொடுப்பான்? கூத்தாங்கக்காரன் எடுத்து கொடுக்க மாட்டான். ஆனா அந்த இடத்துல கிடக்கும், அது அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
அது நம்ம ஊர்ல மச்சான். ஆ அது நம்ம ஊர்ல.
என்ன இது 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 நீங்க வந்து பார்த்த மாதிரி பேசுவீங்களே எங்க ஊருக்குள்ள வந்து.
ஆ எந்த ஊர்லயும் கீழே கிடந்தாலும் எடுத்துட்டு போயிருப்பாங்க அவங்க பொருள்.
எடுத்து போறவங்க இருக்காங்க தான் பை, இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
கூத்தாங்கல மட்டும் அப்படியே கிடக்கும்.
அதே மாதிரி என்ன மாதிரி சரி விடுங்க, பொதுவா நல்லவங்களும் இருக்காங்க
அதான் விடு சார்.
ஆ
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்
பச்சடி சரியா போச்சு நம்ம சாப்பிடக்குள்ள.
ஆமாம்
இவனுக்கு உடனே வெங்காய பச்சடி செஞ்சு வச்சியே என்ன விஷயம்?
மச்சான், அவன்கிட்ட ஒரு 1000 ரூபா கடன் வாங்கலாம்னு செஞ்சேன் மச்சான். இதே நீ
ஆனா காசு வாங்கணும்னு நினைச்சா எந்த லெவல்ல வேணாலும் இறங்குவ, நீ போய் அலசுவ,
அடி மட்டம் முடிக்க அலசுவேன். இதே நீ கட்டியிருந்தா
செய்ய மாட்ட. ஊர்கான கீடு தின்றா அப்படிம்ப
வேற வேற இது எக்ஸ்ட்ரா யாராவது போட்டு திட்டிட்டு போயிருப்பேன்.
அவ்வளவுதான்.
பை.
உனக்கெல்லாம் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஊர்ல இருந்து.
உலகத்துல இது மாதிரி ஊறுகாய் எங்கேயுமே சாப்பிட்டதே இல்லை.
ஆமாண்டா, இனிப்பு புளிப்பு துவர்ப்பு எல்லாம் கலந்துருக்கு.
எல்லா விதமான சுவையும் இதுல ஒரே இதுல அப்படியே பாக்ஸ்ல போட்டு மூடி வச்சு.
ஆ உண்மையிலே நல்லா தான் மச்சான் இருக்கு இந்த ஊறுகாய்.
பை சலீம் பை வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பை பை
நீ 1000 ரூபா வாங்கினான்னு இவன்ட்ட
ம்
இல்ல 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 இத வந்து
பாக்குற, இவன் 1000 ரூபா அங்க வாங்கினான்னு பாக்குறான் போல இருக்கு. இல்ல திடீர்னு ஊர்காத்து
இல்ல பை, இது ஒரு பிசினஸா எடுத்து பண்ணணும்னு வச்சீங்கன்னா அப்படியே பட்டி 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 தொட்டி எல்லாம் பறக்கும்.
ஆனா பண்ண போவோம் பாய். இதை பேசாம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம் பாய் தமிழ்நாட்டுக்கு.
300 ரூபா.
300 ரூபா இது எவனும் வாங்க மாட்டான்.
வாங்க வாங்க பை.
ம் தம்பி பிரியாணி எப்படி இருக்கு சலீம் பாய்?
அறுசுவையும் நாக்குல நடனம் ஆடுது அப்படியே போட்டோடனே.
ஆ அது சரி சரி.
பிரியாணி வந்து நீங்க போட்டோன்னா எப்பவுமே நல்லா தான் இருக்கும்.
லே நான் போலடா, சலீம் பாய் போட்டுறா.
அதான் நீங்கெல்லாம் நீங்கன்ட்ட அப்புறம் நீன்னா அது நீங்க ஒரு ஆள் பொறுத்து தான்.
ஆ
அப்ப அதுக்காக அண்ணனை மரியாதை இல்லாம நீம்பியா?
ஏன் பை இது என்ன அண்ணன் தம்பிக்குள்ள, ஏன் பை அண்ணன் தம்பிக்குள்ள நீ நான்றது என்ன பை?
இதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை தம்பி. நீ 1000 ரூபா பணம் தரணும், நீ என்னென்னமோ பேசலாம்டா.
என்ன சார் இது?
ஆ நீ 1000 ரூபா பணம் தரணும், என்னென்னமோ பேசு. காரி மூஞ்சில துப்புனாலும் தொடச்சிட்டு போகண்டா அண்ணன்.
அப்படியே அச்சேசெல்லாம் மாமனாரு.
துப்புனா தடச்சுக்கோ.
ஏ நீ வேண்டா அடிச்சுக்கடா, 50 ரூபா குடுத்துட்டாடி காரி என்னால துப்பிக்க.
மாமா எப்படி தெரியுமா? வா போ பேசு பழகு, காசு ஒண்டி கடன் கேட்காத, காரி வேணாலும் மூஞ்சில துப்பு, காசு இல்லை.
காசு இல்ல, 50 ரூபா கொடுத்துட்டு காரி துப்பு.
அதுவே வேற ஒருத்தவன் நமக்கு தரமா இருக்குன்னா செருப்பால கூட 2 அடி சேர்த்து அடிச்சுக்க, 200 ரூபாயா சேர்த்து கொடு அப்படி பாரு.
ஆ
ஒரு அடிக்கு 100 ரூபாய்னா ரெண்டு
ஒரு அடிக்கு 100
அடிக்கு
4 அடி அடிச்சு 400 ரூபா
ரூபா,
100 ரூபா
கொடுத்து போயிடும்.
அடிக்கு 100 ரூபா பாரு என் மாமா. அந்த மாதிரி கேரக்டர். ஒருத்தன் அடிச்சு பல்லு கீழே வந்துருச்சு என் மாமா சவுதிக்காரன். அங்கேருந்து கஃபீல கிட்ட சொன்னோம்னா சண்டைக்கு வரான்.
ஆ
பாபா சண்டையெல்லாம் போடவேணா, பல்லு கட்டணும்னு சொல்லி ஒரு 500 ரூபா பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு 500 ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு.
வாங்கிட்டாரு.
500 ரியால். ஆமா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. இல்ல முஸ்தபா உன் வயசு என்ன, அவன் அடிச்சுட்டா நான் திருப்பி சண்டை போடுறேன், அதெல்லாம் வேணாம், 500 ரூபா பணத்தை வண்டி வாங்கி கொடுன்ட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி வாழ்ந்து 2-3 இடம் கட்டின வர்றான் என் மாமா.
ஏம்பா இப்ப ரெட் சிம்மால ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கோம்.
இது ம் ம் ஆ
இறங்கிட்டான் என் கஃபில்.
ஏன்?
என்ன ஒருத்தன் ஒரு மாதிரி பேசிட்டான், இறங்கி என்ன அப்படின்ட்டான்.
ஆ ஆ ஆனா
எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு அவனை பார்த்து.
ஐயா திட்டுறமா நம்மளுக்காண்டி ஒருத்தவன் திட்டமா இறங்கிட்டானா, சட்டையை
என் தலைவன். ஆமா,
சர்ப
உமால தோப்ப வரைஞ்சு கட்டிட்டானா? ஆ
யார் மேல என்ன ஏதோ அரபில பேசுறான்.
ஆ
ஆனா அவன் பேசுறத வச்சு நான் என்ன நினைச்சிட்டேன், நீ யாரு, நீ ஏன் என் ஆள் மேல வந்து இது பண்றது மாரி அப்படி கேட்டான்.
ஆ ஆ நல்லா பாசக்காரன்டா அப்ப
பரவாயில்ல, இவன் வந்து
சர்ப, இதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
உண்மையிலேயே. ஆ
இவன் போற மிஸ்வார இடத்துல இவன் கபில் போக மாட்டான், புரியுதா?
ஆ ஆ இப்போ ரெட்சி மலை மேடத்தோட
இல்ல இல்ல, ரெட்சி மாலுக்கு அவன் போவான்.
இரு இவர்
ஃபேமிலி எல்லாருமே
இறங்கிட்டான் பாரு.
வந்து மேடத்தை மட்டும் தான் வச்சுட்டு போறாரு.
ஏ தீபாவளி பர்ச்சேசிங் போயிருக்காங்க ரெண்டு பேரும்.
இரு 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 இரு, யாரு?
அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன?
சாமி.
சாமி
சாமி. தீபாவளி பர்ச்சேசிங் போயிருக்கான்.
அது சாமினா பாரு, அப்பனா பாரு.
பாய் பாய் மிஸ்டர் சாமி தஷ்கண்டி.
ஆ.
சாமின்ட்டு வந்து மரியாதை இல்லாம சொல்லக்கூடாது,
அது நீ சொல்லு, சம்பளம் கொடுக்குற
ஓ அந்த
ஓகேவா?
நான் ஏன் சொல்லணும்?
நாய்க்கு மரியாதை கொடுக்குமா இவனை? அந்த போட்டு கழுவு கழுவி நம்ம இறக்க விட்டுருக்கோம்.
இறக்கப்பட்டதுக்கு பாத்தீங்களா?
இன்னைக்கு அவன் எய்த்து பேசிட்டானா?
இருங்க, இந்த இடத்துல தெரியுதா அத்திக்கடை நல்லவண்டு?
இத பாஸ் பண்ணுங்க, இத பாஸ் பண்ணுங்க.
எதா இருந்தாலும் சரி மச்சான், சவுதியில பத்தியாலே இவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது மச்சான், இறக்கப்பட்ட தப்பு.
பாத்தீங்களா?
இன்னைக்கு அப்படியே மாறிட்டான் மத்தியா.
மாறிட்டான் பாத்தியா?
பச்சந்தி கூட ஒரு சில நேரம் டைம் எடுக்கும், உடனே வர்றான் பாரு.
அந்த வீடியோ ஆன் பண்ணிட்டு சொல்லு, அந்த வீடியோ ஆன் பண்ணிட்டு சொல்லு.
ஆன் பண்ணிட்டு தான் சொல்றேன்.
பாய் அப்படி இல்ல பாய், இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி என்ன திட்டிருக்கான் போயிருக்கான். ஆனா இன்னைக்கு பார்த்ததுல ஏதோ ஒண்ணு
மத்தவன்ட்ட விட்டு கொடுக்கல, மத்தவன்ட்ட விட்டு கொடுக்கல.
என்ன
மத்தவன்ட்ட விட்டு விட.
அவன் திட்டுவான்,
திட்டுறான் ஓகே.
அதாவது அவன் எப்படி தெரியுமா, ஏன் சவாக்கா நான் அடிப்பேன்டா, எந்த பையலும் கேட்கக்கூடாது.
அவன் திட்டுவான்.
அது மாதிரி.
ஏன் சவாக்கா எவன் அடிச்சாலும் நான் கேட்பேன்டா, எந்த பையலும் கேட்கக்கூடாது.
ஆமா.
சரி சரி ஓகேடா, இந்த அளவுக்கு பாசமா இருந்தா சந்தோஷம் தான்.
இவன் சண்டை போறான்னா போறான், எதுவுமே கண்டுக்காம வண்டியில உட்காராங்க பாய் லேடிஸ் வீட்டுல.
ம் டக்குன்னு உனக்கு மெயின்ல அந்த இது பாட்டு சாங் வந்திருக்குமே, தல தீபாவளி, அது ஆஹா அந்த பாட்டு இல்ல, அண்ணன் தம்பிக்குள்ள பாட்டு ஒண்ணு இருக்குமே.
தீபாவளி தல தீபாவளி நீ இறங்கிட்டா வேட்டு கட்டினான் தல.
அண்ணன் என்ன தம்பி என்ன பந்தம் என்ன பாசம் என்ன, அப்படியா?
ஐயோ அது பிரச்சனைக்குள்ள பாட்டியா, சந்தோஷமா பாடுற பாட்டுன்னு ஒண்ணு இருக்கியா, அஜித் பாட்டு. அந்த பாட்டை போட்டு ஃபீலிங் மெயின்ல ஓடி இருக்குமே, அது கபில வந்து கேட்கவும்.
நீ என்ன பண்ணேன்னு கேட்டா நான் எதுவுமே பண்ணல, சும்மா லைட்டா ரிவர்ஸ் எடுத்தேன்.
கத்திட்டான்.
ஆமா,
அது சரி விடு விடு.
அவன் பார்க்கிங்ல நிக்கிறான், நான் பார்க்கிங் இல்லாம வெளியே நிக்கிறேன்.
ஆ
எந்த சைடு போறதுன்னு தெரியாம சரி கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து அந்த சைடு கொஞ்சம் கேப் இருந்துச்சு, பார்ப்போம் ஏன்னா வண்டி இருக்கா அப்படின்ட்டு லைட்டா ரிவர்ஸ் இவன் வெடி எடுக்க போறான் போல.
ம் ம் ம்
அப்பதான் எதுவும் ஆகல.
ஆ
அதுக்கு கையாமையும் கத்துறானுங்க.
திட்டுவானு. ம்.
சரி என்னடா இவன் கத்துறான், அவன் அங்கிருந்து என் கஃபீலு அங்கிருந்து பாத்துட்டான்.
ஆனால் அந்த அளவுக்குப்பா டக்குன்னு ஒரு 10,000 பணம் கேட்கணும்டா அந்த டைம்.
சருப்பா இருந்தா இன்னும் 5000 ரூபா காசோட வந்திருப்பாரு.
ம்.
அவன் அங்கிருந்து பார்த்தோன்னே அப்படியே சூறாவளி மாரி சுயண்டுன்னு வந்தான் தலைவன்.
ஏ ஆ. ம்.
யாரு?
அண்ணன் யாரு தளபதி அப்படின்னு வந்தாரு.
அண்ணன் யாரு? தளபதி.
Don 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 Don.
டேய் அடுத்த எதிர்கட்சி நீங்க தான்டா, வேற யாரும் இல்லடா. மச்சான் போயிட்டு வர.
வேணாம் வேணாம் பை, ஆஃப் பண்றேன்.
பொண்ணை விட்டுட்டு ஸ்டார் பாக்ஸில் போய் பெரிய பொண்ணை இறக்கி விட்டுட்டு, நம்ம ஏரியா ஸ்டார் பாக்ஸில் அந்த சைடு இருக்கிற ஸ்டார் பாக்ஸில் இறக்கி விட்டுட்டு மேடம் வர வீட்டுக்கு வரதுக்குள்ள பர்கர் கிங்கில் போய் ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை சொன்னேன் 32 ரியாலு நீனே கொடுத்து வாங்கிட்டு வாண்டாங்க. இப்போ வாங்கிக்கிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம ஏரியா பர்கர் கிங்கில் தான் நிற்கிறேன். வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். மதியானம் மச்சான் ரூமில் இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மேடத்தை ஜிம்மை கூட்டிகிட்டு இப்போ தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு மதர்சா ஓப்பனு, அதனால் நைட்டு அந்த அளவுக்கு இருக்காது, நார்மலாக இருக்கும். மேட்ரு என்னென்னா, இந்த வாரம் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகல ஸ்கூலு. இந்த வாரத்தோட ஸ்கூல் முடிஞ்சுச்சுன்னா ஒரு 10 நாள் லீவ் வருது. நாளையம்மா 10 நாளைக்கு லீவ் வரும் நண்பா. ஓகே, இன்றைக்கி உள்ள ரொட்டீனை அப்படியே மச்சானோட கலந்து தனியாக சாப்பாடு ஆக்குனதை தனியாக எடுத்து அதை ஒரு விழாக்காக போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுலேருந்து கண்டினியூ பண்ணி அப்படியே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதை ஒண்டி கண்டினியூ பண்ணி தனியாக எடுக்கிறேன் விழாக்கு ஒண்டியும், ஓகேங்களா? இப்போ பர்கர் கிங்கு அன்னைக்கு இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். டக்குனு உள்ள மேனேஜர் அந்த வீடியோவில் நீ எப்படி சோஸெல்லாம் கொடுப்ப, அந்த கார்லிக் பேஸ்ட் மாதிரி இருக்கும்ல அந்த இது மயனீஸு, அது அந்த இது இன்னொன்று என்னது, இன்னொன்று என்னமோ சாப்பிட்டோம் ஐஸ்கிரீம் மேலே கெராமில், அதெல்லாம் நீ எப்படி கஸ்டமர் கையில் கொடுத்து அவங்களே போட சொல்லுவ அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு திட்டு விழுந்துருச்சு. வீடியோ தூக்க சொன்னாப்புல, சரி சரின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். வீடியோ என்ன தூக்கலை, அப்படியே தான் இருக்குது. ரொம்ப எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போட்டுருவோம் நண்பா. அன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனையாகி ஃபோன் அடித்து அன்சாரி கடைக்கு வந்து கொஞ்சம் தயவுசெய்து ஏடா அந்த மேனேஜர் திட்டுறாரு அப்படி இப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இந்த செய்தியை கூட அதிலே சொல்கிறேன்னா அதுவும் தெரிஞ்சாலும் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது நண்பா. வெயிட் பண்ணுங்கள், சாப்பாடு வரப்போகுது. நண்பர்களே, பர்கர் கிங்கில் போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு வேலைக்கார பொண்ணுக்கு கஃபீல் நம்ம அக்கௌண்ட்லேயே பணத்தை போட்டார், 2000 ரியாலு. அந்த பொண்ணுக்கும் போய் பணத்தையும் கொடுத்துட்டு சாப்பாடையும் கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியது தான். அந்த சாப்பாடு 32 ரியாலு, ஏற்கனவே மேடத்துக்கு ஒரு 47 ரியாலு ஜாமான் கொடுத்தது எல்லாம் 50 ப்ளஸ்ஸு 30 80 ரூபா. கணக்கு கரெக்டாக இருக்கா? 47 32 கணக்கு எவ்வளோது? 80 ரூபா கரெக்டு தானே? 80 ரூபா, 80 ரூபா சாப்பாட்டுக்கு காசு வாங்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. இதுக்கப்புறம் என்னென்ன ஜாமான் வாங்குறாங்களோ அதையும் இதுலேயே சேர்த்து ஒரு 190 ரூபா வந்தால் 200 ரூபா.
சரியா 200 ரூபான்ருவேன், 150 ரூபா 140 ரூபா இருந்தாலும் 150 ரூபா தான். ஏன்னா சொல்லிடுவேன், நான் இதுதான், நான் 150 ரூபாய் வாங்கினா அக்கௌண்ட்டில் போட்டுரு அப்படின்றவேன். அவங்க உடனே போட்டுருவாங்க. பாக்கி சில்லற ஏன் இவ்வளோ இதுக்கு சேர்த்து வாங்குறேன், 50 காசு ஏன் ரிட்டர்ன் தரல, சில விட்ட நையா முடிச்ச மாதிரி 50 காசு பாக்கி எங்கன்னு கேட்குற ஊர்லாம் இருக்குது. அந்த மாதிரி வீடு இருக்குன்னா இந்த வீடியோவில் அப்படியே லைக் மாதிரி ஒன்று போடுங்க. ஓகே ஆல கேஃபால தால் தால் ஆல மீன் அக்கிலதா انت برجر كينج. ها دقيقة دقيقة أنا أعطيه زايدة فلوس باقي كلام زايدة وين؟ என்னது 3 நாளாக வட்டலப்பத்தை சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்களா? நம்ம ஊருக்கு வட்டலப்பம், மற்ற ஊரில் என்னன்னு தெரியல. இது
எல்லா ஊர்லேயும் வட்லப்பம் தான்.
வட்டலப்பம் தானா? ஸ்வீட் மாதிரி முட்டையிலே செய்கிறது, சீனி போட்டு. ம் இது யார் யார் ஊரில் இந்த ஸ்வீட் சாப்பிட்ருப்பீங்க கமாண்டில் சொல்லுங்கள். நிறைய இன்னைக்கு கமாண்ட்லேயே கேள்வி கேட்டிருக்கு, என்னன்னு சொல்லுங்கள். என்ன மாமா, என்னது என்னது மாமா இது?
ஆமாம்மா, என்ன செய்தி மாமா? என்ன ஒரு ஸ்பூன் இருக்கு.
எல்லாரும் பயங்கரமாக நிற்கிறீங்களா, என்ன விஷயம் இது?
வட்லாப்பம்.
வட்டலப்போமா?
ஆமா,
கட்லாப்புமா கட்லாப்புமா
ஆ
வட்லாப்பம்
எடுத்து வைங்க ஒரு பீஸை பார்ப்போம்.
கொடிக்காப்பாளையம் ஸ்பெஷல் வட்லாப்பம்.
கொடிக்காபாளையத்தில் தான் பேசல அது.
இவரு நான் அண்ணன் கொடிக்காப்பாளையம்ல
அவர் திருவாரூர்.
குடிக்க போல இல்லைங்க,
கொடிக்காபாளையம்ல புலிவளையம்.
திருவாரூர் இப்பதானே வீடு கட்டி போனது.
புளிவளங்க.
ஏனங்குடி ஏனங்குடி.
ஏன் ஏனங்குடி அவரு.
ஆ,
அது என்ன கொடிக்காபாளையம் ஏனங்குடியில அவர் செஞ்சதுனால ஏனங்குடி பேசலங்கிறியா?
புளிவளம் இல்ல,
ஆ
புளிவளங்க, புளிவளம்
ஏனங்குடி திட்டத்தெல்லாம் ஸ்பெஷல் வட்லாப்பம்.
இந்த மூடு ஏதாவது சொல்லிட போறேன். எங்க ஊர்லயும் ஃபேமஸ் தான்
நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க, திட்டி விட்டுருவேன், எதுவும் பேசக்கூடாது.
புளிவளம் புளிவளம்.
புளிவா. இல்ல மாமா, நீ சொல்ற நியாயமா சொன்ன. தஞ்சாவூர் சுத்த அளவுல நாகப்பட்டினம்
இல்லைம்மா, அவர் இப்போ வீடு கட்டி போனதுனால அங்கே சொந்த ஊர் ஏனங்குடி தானம்மா.
அது ஓகே மாமா, எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா தஞ்சாவூர் சுத்த அளவுல டேஸ்ட்? இது டம் ரோடு ஃபேமஸா இல்லையா?
ஆமாம்,
நான் இது ஃபேமஸு, ஜாலர் முர்த்தபா ஃபேமஸு.
கீழே க்ளீன் ஆகணும்ல உனக்கு.
என்ன மாமா இது? மாமா கேக்கு மாதிரியே இருக்கா மாமா? ம்
மாஷா அல்லா தபாரக்கல்லா.
ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா
என்னன்னு சாப்பிட்டு பார்த்து நாமளும் வட்டில் பார்த்தா
இந்த ஒரே ஒரு டப்பாவில் இசு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன்.
எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் நாளைக்கு எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்துட்றேன்.
ஆ, அண்ணா ஒரு டப்பா எடுத்துக்கிறாங்க.
டப்பா வாங்கு, என்னன்னு பார்த்துருவோமே. ஸ்வீட்டா பீஸ் எடு மாமா.
ஆமா, ஒரு ஒரு
ஒன்று எடு.
அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடுத்துரு மாமா. ஒரு பீஸ் எடுத்துட்டாலும் அப்படியே அவன்கிட்ட கொடுத்துரு.
இந்தா
ம் வை மாமா, வை மாமா.
நீ வச்சுக்க,
சூப்பராக இருக்குது. முட்டையிலே செய்கிறது, சீனி போட்டு செய்கிறது.
ஸ்பூனால தின்னு.
என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா?
இந்தா டீசெண்டாக தின்னு.
எங்க 4 நாள் ஆளா காணோம் இந்த பக்கம்.
ஏமாமா ஸ்பூன்லாம் எனக்கு வேணாமாம்மா, நான் என்ன சின்ன பிள்ளை சாப்பிட்றேனா?
இல்லையா?
மக்களே இது வட்டலப்பம் ஜாலர்லன்னு ஒரு அப்படியே சுற்றி சுற்றி ஊற்றுவாங்க, அதோட வச்சு சேர்த்து வச்சு சாப்பிட்றது.
ஒரு பையன் இன்னொன்று
இதை தனியாகவும் சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் சின்ன துண்டா இருக்கு, பெரிய துண்டா வைக்கிது எடுத்துட்டு.
நட்சத்திரம் எடுத்துட்டா.
இந்தங்க இனிப்பு மிட்டாய்
சண்டை போடாதீங்க,
ஏங்க அந்த கொடுத்துருங்க எல்லாருக்கும்.
நல்லா இருக்கு. ம் போதும் போதும், சூப்பரா இருக்கு உண்மையில.
நல்லாதான் போட்டிருக்காரு.
அலிண்ணா செம்ம டேஸ்டா இருக்கு அலிண்ணா. ம் கூடிய சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்லுங்க அன்சாரி அண்ணா. இது எப்படி என்ன மாதிரி இருக்கு, இது என்ன ஐட்டம், இது என்னன்னு சொல்லுங்களேன்.
ஐட்டமா? ஓ, அதனாலதான் பாத்தியா?
ஆ ம் ஆஹா
ஆஹா, வேற லெவலு.
ஜி ஜி அத்திக்கடை
ஏங்க வரியெல்லாம் நாங்க போட்டுமாங்க.
பாவியா, அவர் சாப்பிட்டுட்டு வரேன்னு நிற்கிறாரு. ஒரு 5 நிமிஷங்க.
சரி, அவர் சாப்பிட்டு வந்து நான் கிளம்புறேன். சரி சார், நான் போயிட்டு வர்றேன்.
ஆ ம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன சார்?
நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால், அப்படியே தரங்கம்பாடி இந்த பக்கம், அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த முத்துப்பேட்டை வரைக்கும் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே கடலோரத்தில் உள்ளவங்க வந்து இது வந்து ஸ்பெஷலாக செய்யுது.
ஆ ஆ
இது ஒரிஜினல் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்துச்சு.
ஆ ஓ, வட்டலப்பம் ஸ்ரீலங்காலேருந்து வந்ததா?
இதோட ஆரம்பம் வந்து ஸ்ரீலங்கா.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அப்படியே கடலோர பகுதியில் வந்து பட்னக்காரங்கம்பாங்க, புரியுதா? அவங்க வந்து இதை வந்து ஸ்பெஷலாக செய்வாங்க.
சரி, என்ன நேரத்தில் செய்கிறது?
இதில் வந்து முட்டை, சீனி, பாதாம், முந்திரி எல்லாத்தையும் அரைச்சி, புரியுதா உங்களுக்கு?
முட்டை, சீனி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பாலில் அந்த பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு சுண்டை விட்டு அதுக்கப்புறம் செய்கிறது.
ஆ அக்கா நல்லா டேஸ்டாக இருக்கு உண்மையிலேயே.
இது நல்லா ஹெல்த்து.
இது புது மாப்பிள்ளைக்கு வட்டலப்பத்தோட வச்சு கொடுக்குறதா?
இது வந்து புது மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்க. ஆமாம், இப்போ வேற எல்லாரும் சாப்பிட்ருக்கீங்க. நைட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
சரியா, நல்லா இருக்கும். சரி, ஓகே, ரைட்டு.
வேற லெவலு.
ம் புதுசு புதுசாக மொத மொத சாப்பிட்ருக்கேன். இது சாப்பிட்ருக்கேன் நீ இதுக்கு முன்னாடி? என்ன இது?
இதான் ஃபர்ஸ்ட் தெரியல.
இதுக்கு பேர் வட்டலப்பம்.
அது சரி, நல்லா இருக்குண்ணா.
ம் ஆ உண்மையே சொல்லு, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம் நாங்கள்.
வேற லெவலில் இருக்கு, வேற லெவலில் இருக்கு. உண்மையா வேற லெவலில் இருக்கு.
இது நீ எந்த ஒரு திருச்சியில பார்த்தது இல்லையில?
கல்லணை இந்த மாதிரி செஞ்சு பார்த்தது
கல்யாணம் பார்த்தது இல்லையில? ம் ம் உண்மையில நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
ஆ
இது கஸ்தூரி போட்டு மூடிடா தம்பி, இல்லைன்னா உமுறு.
ஆமா, மூடிரு மூடிரு மூடிருங்க. ம் அலில்ண்ணா உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு அலில்ண்ணா.
ஒரு டப்பால எடுத்து வச்சு 3 நாள் சரிதான்.
ஆ உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
இந்த
என் பங்கு எடுத்துடாங்க யாரும். அது என்னது வச்சிருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. ஐயா வைங்க வைங்க, வீடியோ எவிடன்ஸோட இருக்கு.
எவ்வளோ ரூபா?
என்ன சட்டியை கழுவிட்டு? அது சரி. ஆ
கூட்டம்
என்னது என்ன மாஸ்டர் வட்டலப்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னை சைடு கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. எங்க ஊர்ல தான்
நாங்களே செஞ்சு சாப்பிடுவியா? நாங்களே பிறந்தாடி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம்.
பெருநாளைக்கு எல்லா ஊர்லயும் எங்க ஊர்லயும் தான் சாப்பிடுவோம்.
எடுத்து வச்சிருக்கியா?
என்னய்யா பைச்சல எப்படியா இருக்கு?
வேற லெவலியா.
ஆ உண்மையில நல்லா இருக்குண்ணே. 2 நாள் ஆகி ஃப்ரிட்ஜில் இருந்தும் நல்லா.
தஞ்சாவூரை காட்டியா பரிவாரா? இடியப்பம்.
இடியப்பாமா?
இடியப்பத்துக்கு இதை தொட்டு இடியப்பத்துக்கு தொட்டு சாப்பிடுவாங்க.
இடியப்பத்துக்கா? நம்ம ஊர்ல ஜாலரில் வச்சு சாப்பிடுவாங்க.
ஜாலூர் இடியப்பம்.
ஆ ஆ அது சரி.
அதெல்லாம் இறச்சான ஊற்றி சாப்பிடுவேன் எங்கள் ஊரில்.
நான்லாம் ஜாலரை இது இறச்சியான ஊற்றி, ஆமாம் கறியான ஊற்றி தின்றாதான் எனக்கு இது இனிப்பாக எனக்கு பிடிக்காது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
இந்த தோசையை கொடு, இதான் அவருக்கு சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், போங்க தோசையை எடுத்துகிட்டு போங்க.
தோசை.
காசு கொடுத்துறாரு சரியா வாங்கிக்க.
சரியா?
ம் ஓகே. மணி 12:30 ஆயிடுச்சியா. சாரியா உளருதியா வாய். மச்சானுக்கு இதில் எடுத்து வச்சாச்சு ஒரு 2 பீஸு. காலைல கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ நான் நைட்டு போகல, இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தானே இருந்தோம், அதனால் போகல. ஓகே, இதை மச்சான்ட்ட கொடுக்க வேண்டியதான். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் சொன்னதை கேட்டிருப்பீங்க, உங்களுடைய கருத்தையும் தெரிவிங்க எனக்கு. ஓகேங்களா? நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நைட்டு எப்படி இருக்குது நம்ம ஏரியா பார்த்தீங்களா இல்லையா? ஹோட்டலு இதெல்லாம் பகல் மாதிரியே இருக்குதா? இதுதான் Saudi Arabia ஜித்தா 21வது வார்டு கவுன்சிலர் சர்புதீன். நான் தான் லைட் ஏரியாதான் செக் பண்ணிட்டு போகிறேன் நடந்து நைட்டில். ஓகேங்களா நண்பர்களே? ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அது முடியும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சர்பு. பாய்.